Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து, மீனா, அண்ணாமலைன்னு எல்லாருமே பரசு வீட்டில் நடக்கிற பவானியோட கல்யாணத்துக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே மீனா டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் பவானிக்கு மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க ரோகிணி. இங்கே முத்துவும் வர சொந்தக்காரங்களெல்லாம் உள்ளே வர வச்சு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறாரு. பரசு வீட்டு கல்யாணத்தை தான் வீட்டு கல்யாணமாக அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லாருமே அவருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே பிரவுன்மணியை பார்த்த பரசும், சம்மந்தி உங்களால தான் என் பொண்ணோட கல்யாணம் இவ்வளோ சந்தோஷமாக நடக்குது. நீங்கள் எனக்கு பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு பவானியை உங்கள் பொண்ணாக நினச்சிக்கிட்டு அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நான் வீண் செலவு செய்யக்கூடாதுன்னு பண உதவியெல்லாம் செஞ்ச உங்கள் மனசு மாதிரி வேற யாருக்குமே வராது. உங்களை மாதிரியே தான் என் ஃப்ரெண்டும் அவங்க குடும்பமாக நின்று நான் தேவையில்லாமல் செலவு செய்யக்கூடாது, பண கஷ்டத்தில் மாட்டிக்கக்கூடாதுன்னு என் பொண்ணோட கல்யாணத்துக்கு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஏன் இந்த மேடை டெக்கரேஷனாக இருக்கட்டும், என் பொண்ணோட மேக்கப்பாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் தேவை எல்லாத்தையுமே அவங்க செய்கிறாங்க. ஒரு லட்ச ரூபா பணம் வேணும், என்ன செய்யன்னு நான் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தப்ப கூட என் ஃப்ரெண்டோட பையன் தான் எனக்கு உதவி செஞ்சாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும், உங்களை பார்க்கணுன்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்கன்னு சொல்ல, கவலைப்படாதீங்க சம்மந்தி, இந்த கல்யாணத்தை நான் தானே முன்னாடி நின்று நடத்த போகிறேன். கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் நான் பார்த்து பேசிட்டா போச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்துக்காக நான் என்னெல்லாம் செஞ்சேன்னு இப்படி நீங்கள் சொல்லி காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது என் தங்கச்சி பையனோட கல்யாணம், அவங்க சந்தோஷமாக இருக்கணும் தான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். என் குடும்பத்துக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா? சரி சம்மந்தி, நீங்கள் மற்ற வேலையை பாருங்க, நான் போய் சமையலெல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்க்குறேன்னு சொல்லி வந்த எல்லாருக்கும் ஜூஸ் எல்லாம் கொடுக்கறது, காஃபி கொடுக்கறதுன்னு ஒவ்வொன்றையும் பிரவுன் மணி முன்னாடி நின்று பார்த்து பார்த்து செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க தங்கச்சி பையனோட கல்யாணத்தில் எந்த குறையும் வந்துடக்கூடாது, வந்தவங்க எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்கிறாரு பிரவுன் மணி. பரசு வீட்டு கல்யாணத்துக்கு நான்லாம் வரமாட்டேன், எனக்கு வெளியில் நிறைய வேலை இருக்குன்னு விஜயா வீட்டிலேயே இருந்துடுறாங்க. ஆனால் அண்ணாமலை மீனா முத்துக்கிட்ட, மீனா நீ எவ்வளோ பெரிய திறமசாலின்னு இப்போதாம்மா பார்த்தேன். நீ டெக்கரேஷன் ஆர்டர் செய்யும்போது நின்று ஒவ்வொன்றையும் பார்த்தேன். நீ ரொம்ப பொறுப்பாக தான் செய்கிற, அதனால தான் இப்போ நீ நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கம்மா. அதுவும் என் ஃப்ரெண்டு வீட்டோட இந்த கல்யாண டெக்கரேஷன் ஆர்டரை நீ எடுத்து செய்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி தான் முத்து, ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டில் உள்ளவங்க இது நம்ம வீட்டு கல்யாணமாக எல்லாத்தையும் பார்த்து செய்கிறீங்கல்ல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. முத்துவும் அண்ணாமலையும் ஒவ்வொரு முறையும் பிரவுன்மணியை பார்க்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி பிரவுன்மணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதனால் முத்துவுக்கும் இங்கே வந்து அண்ணாமலைக்கும் பிரவுன்மணியை பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பே கிடைக்கல. பவானிக்கு மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காஃபி ஜூஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்ல உடனே பிரவுன் மணியும் அது யாருன்னு பார்த்து நானே இதெல்லாம் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு போகும்போது கூட அங்கே சமையல் செய்கிற ஒருத்தர் வந்து பிரவுன் மணியை கூப்பிட்டு போயிடுறாரு. சரி பரவாயில்ல, இதெல்லாம் நான் அப்புறமா பார்த்துக்கிறேன்னு. அங்கே ரோகிணி வந்திருக்காங்க, மனோஜ் மட்டும் இல்லாமல் அண்ணாமலை, முத்து, மீனான்னு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ஆனால் யாருமே பிரவுன் மணியவும் பார்க்கல. பிரவுன் மணி தான் இங்கே ரோகிணி ஏமாத்தி கூட்டிகிட்டு வந்த மலேசியா மாமா அப்படின்ற உண்மையவும் யாருமே கண்டுபிடிக்கல. கல்யாணம் நடக்கிற சமயம் இங்கே பையனோட அம்மா என் அண்ணன் முன்னாடி நின்று தாலி எடுத்து கொடுக்கணும், அப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இந்த கல்யாண ஏற்பாடையே எங்கள் அண்ணன் பிரவுன் மணி தான் செஞ்சார், அவர் ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்காருன்னு சொல்லி எங்கள் அண்ணன் எங்கே அப்படின்னு இங்கே பார்த்துட்ருக்க மாப்பிள்ளையோட அம்மாவும் எங்கள் அண்ணனை கொஞ்சம் வர சொல்லுங்களேன், எல்லா வேலையும் அவரே செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு பரசுக்கிட்ட சொல்ல, அப்பதான் பரசு சொல்றாரு, இல்லை சம்மந்திக்கு ஏதோ ஒரு ஃபோன் வந்தது, உடனே அவர் வெளியில போயிருக்காரு, என்னன்னு தெரியல, அவர் வர வரைக்கும் நம்ம நல்ல நேரத்துக்காக காத்துட்டு இருக்க முடியாது, சீக்கிரமா கல்யாணத்தெல்லாம் செய்யுங்க, சம்மந்தி சீக்கிரமா வந்துருவாருன்னு சொல்ல, பிரவுன் மணி ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு வெளியில போக அந்த நேரம் இங்க பவானியோட கல்யாணம் ரொம்ப நல்லபடியா நடக்குது. பிரவுன் மணி தான் அங்க வந்து இந்த பையனோட மாமா அப்படின்ற உண்மை இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் யாருக்கும் தெரியாமையே ஆயிருது. ரோகிணியும் தன்னுடைய வேலையெல்லாம் செஞ்சுட்டு அங்கே கல்யாணம் முடிஞ்ச உடனே அண்ணாமலை, முத்து, மீனான்னு எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. பவானிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. சந்தோஷமா பரசு, இனி நீ நிம்மதியாக இருக்கணும், உன் பொண்ணுங்களுக்கு கல்யாணமும் நடந்துருச்சு, இனி எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசிட்டு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த விஜயா இங்கே ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி, இதெல்லாம் உனக்கு தேவையா? இதே நீ பார்லருக்கு போயிருந்தா கை நிறைய சம்பாதிச்சிருக்கலாம். இந்த மீனாவால் அந்த பரசு வீட்டு கல்யாணத்தில் போய் வெறும் பத்தாயிரத்துக்கும் பன்னெண்டாயிரத்துக்கும் நீ மேக்கப் போட போக வேண்டியதால போச்சு. மீனா, உனக்கு வேணும்னா நீ போய் மற்றவங்களுக்கு உதவி செய். அது என்ன ரோகிணி கிட்ட கேட்காம நீயா ஒரு முடிவெடுக்கிறது? என் மருமக ரோகிணி பார்லருக்கு போயிருந்தா எவ்வளோ சம்பாதிச்சிருப்பா, இன்னைக்கு தேவையில்லாம இன்னைக்கு இப்போ அந்த கல்யாணத்துக்கு போக வேண்டியதா போச்சு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்குடனே அண்ணாமலையும், ஏன் விஜயா இப்படிலாம் பேசுற? மீனா என்ன பெருசாக தப்பு செஞ்சுட்டா? மீனா பணமே வேண்டான்னு சொல்லி டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செஞ்சிருக்கா. முத்து கூட தான் சவாரிக்கு போகாம அங்கே பரசு வீட்டில் வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருந்தான். இதில் என்ன தப்பு இருக்கு? பரசு ஒன்றும் வேற யாரோ இல்லை, என் ஃப்ரெண்டு. என் ஃப்ரெண்டு எனக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்கான். மனோஜ் படிச்சிருக்கான், இவ்வளோ வந்து அவன் பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறானா, அதுக்கு காரணம் அங்கே வந்து பரசு மனோஜ் படிக்கிறதுக்கு பணம் கொடுத்து உதவி செய்ய போய் தான். அது மட்டும் இல்லாமல் அவன் செஞ்ச உதவியெல்லாம் மறந்துட்டு இப்படியெல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசாத, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. ஏமா ரோகிணி, ஒரு நாள் நீ பார்லருக்கு போகலன்னா பெருசாக உனக்கு பணம் கிடைக்காதா என்ன? நாளையிலேருந்து நீ பார்லருக்கு போமா, நான் எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே விஜயாவும், ஏங்க கோவப்படுறீங்க? நீங்கள் எப்பயுமே மீனாவுக்கும் முத்துவுக்கும் தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, அதனால தான் என் மருமக ரோகிணியை நான் விட்டு கொடுக்க முடியுமா? ரோகிணி ஒரு நாள் வேலைக்கு போகலனாலும் அங்கே இருக்க ஸ்டாஃப் எல்லாம் சரியாக வேலை செய்ய மாட்டாங்க, அதனால தான் சொன்னேன். அது மட்டும் இல்லை, என் பணக்கார மருமக ரோகிணியும் இந்த மீனாவும் ஒன்னாங்க. ரோகிணி மனோஜ் மாதிரியே நிறைய படிச்சிருக்கா, பார்லரோட ஓனராக இருக்கா. ஆனால் இந்த மீனா அங்கே இங்கே பூ கொடுத்து ஏதோ அவளுக்கு முடிஞ்ச மாதிரி சம்பாதிக்கிறா. இதில் ரோகிணி மீனாவை பற்றி நீங்கள் ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? நீ போமா ரோகிணி, நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி ரோகிணியை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க விஜயா. எப்பயும் போல முத்துவும் மீனாவும் அங்கே வெளியில கிளம்புறாங்க. அந்த சமயம் பரசு அண்ணாமலை வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா ஸ்வீட் எல்லாம் எடுத்துட்டு வராரு. இதை பார்த்த அண்ணாமலையும், வா பரசு, என்ன பவானி மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டாளா? ஆமா காலையிலேயே வந்திருக்க அப்படின்னு கேட்க, உங்களை எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் மீனா டெக்கரேஷனோட செஞ்சதுக்கு பணம் கொடுத்தேன். ஆனால் உன் மருமக மீனா பணம் கூட வேண்டான்னு சொல்லிட்டா. ஆனால் ரோகிணி பன்னெண்டாயிரம் ரூபா பணம் வாங்கினா, மீனா மாதிரி நல்ல மனசு வேற யாருக்குமே வராதுன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயாவும், நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க என் மருமக ரோகிணியை பற்றி? அவளும் இந்த மீனா மாதிரியே பணம் வாங்காமல் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிதான் இப்படி வரும்போதெல்லாம் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வரீங்களா? போதுங்க, அதான் பவானிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, இனி என் மருமக ரோகிணியை பற்றிலாம் இப்படி பேசாதீங்க. மீனா யார் வந்திருக்காங்கன்னு பாரு, காஃபி எல்லாம் கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்ல மீனா வந்த உடனே ஸ்வீட்டெல்லாம் எடுத்து பரசு கொடுக்குறாரு. உடனே இங்கே முத்துவும், அப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்பும்போது பரசு மாமா வந்துட்டாங்களேன்னு தான்ப்பா நின்னேன்னு சொல்ல, இருப்பா முத்து, உங்கள் எல்லாரையும் விருந்துக்கு கூப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கேன். பவானி, பவானியோட மாப்பிள்ளைன்னு எல்லாருமே, ஏன் இங்கே நம்ம மாப்பிள்ளை பையனோட மாமா கூட விருந்துக்கு வராங்க, நீங்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு உங்கள் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். முத்துவும் மீனாவும் இல்லைன்னா இந்த கல்யாணமே நடந்திருக்காது பவானிக்கு. பவானிக்கு பவானியை பற்றி நானே தப்பாக தான் நினச்சேன். ஆனால் எனக்கே புரிய வச்சு கல்யாணத்தை நல்லபடியாக முத்து மீனா நடத்துனதுனால நீங்கள் எல்லாரும் மறுபடியும் என் வீட்டுக்கு இந்த விருந்துக்கு வரணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், எங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ரோகிணியும் மனோஜும் நேத்தே பார்லருக்கு போகலை, மனோஜ் கடைக்கு போகலை, மறுபடியும் அங்கே வந்து இருந்தால் வேலையெல்லாம் யார் செய்கிறது? அதெல்லாம் எங்களால் வர முடியாது. ஸ்வீட்டை கொடுத்துட்டீங்கல்ல, கிளம்புங்க. உங்கள் பொண்ணுக்கும் உங்கள் மாப்பிள்ளைக்கு மட்டும் விருந்தெல்லாம் வைங்க, நாங்கள் எதுக்கு அங்கே வரணும் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே முத்துவும், என்னம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் மனோஜுக்கும் அந்த பார்லர் அம்மாக்கும் சப்போர்ட் பண்ணுறதே உங்களுக்கு வேலை. இதில் பரசு மாமா ஒன்றும் வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டில் ஒருத்தராக தான் நாங்கள் பார்த்து இதெல்லாம் செய்கிறோம். மாமா அம்மாவை பற்றி தான் தெரியுமே, கண்டிப்பாக விருந்துக்கு நாங்கள் எல்லாரும் வந்துடுறோம். அது மட்டும் இல்லாமல் பவானியவும் பார்க்கணுன்னு ஆசையாக தான் மாமா இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி பவானி கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் இப்போ தான் பேச போகிறேன். சரி மாமா எல்லாருமே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்குடனே இங்கே விஜயாவும், ஏன் முத்து உனக்கும் மீனாவுக்கும் தான் வேலையே இல்லை, நீங்கள் போவீங்க, நாங்களாம் வரணுமா என்னன்னு கேட்க அண்ணாமலை சொல்கிறாரு, வந்து தான் ஆகணும், வரலன்னா அவ்வளவுதான்னு சொல்ல அமைதியாயிடுறாங்க விஜயா. நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுறோம் பரசு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே மலேசியா மாமாவும் வரப்போறாருன்னு தெரியாமல் வீட்டில் இருந்து எல்லாருமே அங்கே விருந்துக்காக பரசோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. விஜயாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இருந்தாலும் வேற வழி இல்லை, என் வீட்டுக்காரர் திட்டுவாரு, பெரிய பிரச்சனையாகுமேன்னு சொல்லிட்டு பரசோட வீட்டுக்கு எல்லாரும் கிளம்பி போக ரோகிணி மட்டும் அங்கே பார்லருக்கு போகிறாங்க, தனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. பரசு வீட்டில் இங்கே பவானிக்காகவும் பவானி மாப்பிள்ளைக்காகவும் காத்துட்ருக்காங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, எவ்வளோ நேரங்க சாப்பாடை கொடுத்தா சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பலான்னு பார்த்தா ஏதோ அவங்க பொண்ணு வர வரைக்கும் நம்மளுக்கு சாப்பிட எதுவும் தரமாட்டாங்க போல அப்படின்னு சொல்ல, பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பவானியும் பவானியோட மாப்பிள்ளையும் வராங்க. வீட்டில் எல்லாருக்கும் அங்கே விருந்து சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, பவானி நினச்ச மாதிரியே கல்யாணத்தெல்லாம் நல்லபடியாக செஞ்சு வச்சுட்டோன்னு சொல்ல விருந்தெல்லாம் முடிச்சுட்டு பவானி முத்துக்கிட்டையும் இங்கே அண்ணாமலை மீனான்னு மூணு பேர்கிட்டையும் நன்றி சொல்கிறாங்க. உங்களால் தான் இப்போ நான் விரும்பின பையனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக என்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வீட்டுக்காரரோட மாமா எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காரு. எனக்கு பணம் கொடுத்துருக்காங்க, வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. என் அம்மா அப்பாவை விட அவங்க மேலே எனக்கு ரொம்ப மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாப்பிள்ளையோட மாமா வரதா சொன்னாங்களேம்மா, அவர் வரலையான்னு கேட்க கடையில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னார், கண்டிப்பாக இப்போ வந்துடுவார் அப்படின்னு இங்கே பவானி சொல்லிட்டு இருக்காங்க. அது யாருன்னு இன்னைக்கு பார்த்தே ஆகணும் மீனா. ஏற்கனவே ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது கூட நமக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தது, யாரோ தெரிஞ்ச ஆளாக இருக்குமோன்னு எனக்கு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு மாப்பிள்ளையோட மாமாவை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு இங்கே வந்து முத்தும் நினச்சிட்டு இருக்காரு. விருந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சு. அந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் சாப்பிட்டுட்டாங்க, அவங்களே மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க போல. நாம் எதுக்குங்க இங்கே இருக்கணும்? வீடும் ரொம்ப சின்ன வீடாக இருக்குது, ரொம்ப நேரம் என்னால் இங்கே உட்கார முடியல, கிளம்பலாமா? ரோகிணியும் மனோஜும் எப்போதான் பெரிய வீடு வாங்குவாங்களோ அந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசையாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல, வாங்குவான் வாங்குவான், உன் பையன் மனோஜ் தானே ஏற்கனவே முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து நிற்கிறான், அந்த பணமே இன்னும் கிடைக்கல, இதில் அவன் புது வீடு வாங்குவான் அப்படின்னு நீ ஆசைப்பட்டுட்டு இருக்க விஜயா. இருந்தாலும் உனக்கு இவ்வளோ திமிரு ஆகாது, இவ்வளோ ஆசையும் ஆகாது, அதுவும் மனோஜை நம்பி இப்படி ஆசைப்படுற பாத்தியா அப்படின்னு பேசிட்டு இருக்க பிரவுன் மணி கடையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்க பரசோட வீட்டுக்கு வராரு. ஆனா பரசுக்கு தெரியாது முத்து மீனா அண்ணாமலைன்னு ரோகிணி வீட்டில் உள்ளவங்க இங்க விருந்துக்கு வந்திருக்காங்கன்னு தெரியாம அவர் பாட்டுக்கு ஃபோன் பேசிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமா பரசோட வீட்டுக்குள்ள வராரு. வந்தவர் அண்ணாமலையை கவனிக்காம அவர் பாட்டுக்கு இங்க பரசுக்கிட்ட பேசிட்டு இருக்க உடனே பரசும், என்ன சம்மந்தி கல்யாணத்து அன்னைக்கு தான் நீங்க பாட்டுக்கு வேலை இருக்குன்னு கிளம்பிட்டீங்க, உங்களை நம்பி இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கு, இப்போ விருந்துக்கும் இவ்வளோ நேரம் கழிச்சு வந்தா எப்படி, நீங்கள் வாங்க முதல்ல சாப்பிடுங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் முத்து மீனா இவர்தாம்மா இங்கே நம்ம மாப்பிள்ளையோட மாமான்னு பிரவுன்மணியை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்க உடனே அண்ணாமலை விஜயான்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இங்கே அண்ணாமலையும், என்ன சொல்கிற பரசு, இவரா, இவரை ரோகிணியோட மலேசியா மாமா ஆச்சேன்னு கேட்க, இல்லை இல்லை மாப்பிள்ளையோட மாமா தான் இவர், அது மட்டும் இல்லை இவரோட தங்கச்சி பையனை தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், என்ன அண்ணாமலை வேற யாரையோ நீ நினச்சி சொல்றியா என்னன்னு கேட்க, இல்லவே இல்லை, என்ன விஜயா இது அப்படின்னு கேட்க, சம்மந்தி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்கல்ல, ரோகிணியை உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் ரோகிணியோட மலேசியா மாமா தானே அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. பதில் பேசாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கிறாரு பிரவுன்மணி. பிரவுன்மணியை பார்த்த உடனே முத்துக்கு தெரிஞ்சிருது, அன்னைக்கு நம்ம சந்தேகப்பட்டது சரியா ஆயிருச்சு, இன்னைக்கு அப்ப இவர் தான் வந்திருக்காருன்னா அந்த பார்லமா தான் ஏதோ பொய் சொல்லி ஏமாத்தி இவரை கூட்டிட்டு வந்திருக்காங்க, அதனால தான் எங்க அம்மா கேள்வி கேட்டப்ப கூட இவர் திரு திருன்னு முழிக்கிறாரே தவிர்த்து எந்த பதிலும் சொல்லாம இருக்காரு. பாத்தியா மீனா, ஏதோ ஒரு உண்மையை இவங்க மறைக்கிறாங்க, சரியில்லை மீனான்னு சொல்லிட்டு இங்க உடனே முத்து கேட்குறாரு, மலேசியா மாமா எப்போ மலேசியாலேருந்து வந்தீங்க அப்படின்னு கேட்க, இல்லப்பா முத்து நான் இங்கே மலேசியா போனேன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பிரவுன் மணியை பற்றி தெரியுது. உடனே இங்கே பரசும், இல்லைப்பா இவர் இங்கே பக்கத்தில் கடை வச்சிருக்காரு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே கடை வச்சு நடத்துறாரு, இவரோட தங்கச்சி பையனை தான் இங்கே வந்து நம்ம பவானி விரும்ப இவர் தான்ப்பா எனக்கு நிறைய பண உதவியெல்லாம் செஞ்சு இந்த கல்யாண ஏற்பாடையே செஞ்சார், பவானிக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச இவர் தான் இங்கே வந்து மாப்பிள்ளையோட மாமா, நீங்கள் என்னவோ மலேசியா மாமா அது ரோகிணியோட மாமான்னு சொல்கிறீங்களே, ஒன்றும் புரியல, என்ன சம்மந்தி என்ன உண்மையை மறைச்சிருக்கீங்கன்னு பரசு கேட்க வேற வழி இல்லாமல் இங்கே பிரவுன் மணியும், எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, நான் தான் பொய் சொன்னேன், நான் ஏமாத்திட்டேன், அது மட்டும் இல்லை ரோகிணி பாப்பாவுக்கு உதவி செய்யணும் தான் இப்படி செஞ்சேனே தவிர்த்து மற்றபடி பணத்துக்காகவோ உங்களை ஏமாத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை, முத்து என்னை மன்னிச்சிருப்பான்னு சொல்ல உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, என்ன சொல்ல வரீங்க, அந்த பார்லமா போய் சொல்ல சொன்னால் நீங்கள் இந்த குடும்பத்தையே ஏமாத்துவீங்களா, இதே மாதிரி தான் பரசு மாமாவும் ஏமாத்திருக்கீங்களா, என்ன மாமா இது, சரியாக விசாரிக்காம பவானியை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம் போலயே, அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா நான் உண்மையாகவே எந்த பொய்யும் சொல்லலை. என் தங்கச்சி பையன் கல்யாணம் நடக்கணும்னு நான் ஒவ்வொன்றையும் பார்த்து செஞ்சுருக்கேன். நான் எப்படிப்பா பொய் சொல்லுவேன்? எங்கே அந்த ரோகிணி பாப்பா அவங்க வந்திருந்தா உண்மை என்னன்னு அவங்க மூலமாகவே நான் சொல்ல வச்சிருப்பேனே அப்படின்னு கேட்க, உடனே விஜயா, அப்போ ரோகிணிக்கு மாமா இல்லையா, நீங்கள் மலேசியா மாமா இல்லையா, அப்போ ரோகிணி பணக்கார பொண்ணு இல்லையான்னு கேட்க, உடனே பிரவுன்மணியும் எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்கிறேன், உங்கள் மருமக ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, அவங்க சொன்னது எல்லாமே பொய் தான். நீங்கள் அப்படி சொன்னாதானே அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. மீனா மாதிரி வசதி வாய்ப்பு இல்லாத பொண்ணுன்னு தெரிஞ்சா அவங்கள எவ்வளோ ஏளனமாக பேசுவீங்கன்னு ரோகிணிக்கு தெரிஞ்சு தான் இப்படி உங்களை ஏமாத்திருக்காங்க. அவங்க முதல்ல பணம் கொடுத்து தான் இப்படி பொய் சொல்லி என்னை வந்து நடிக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. நானும் அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சு கொடுத்தேன். ஆனால் இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் மன்னிச்சிருங்க. நான் ரோகிணியோட மலேசியா மாமாவும் இல்லை, ரோகிணிக்கு சொந்தக்காரங்க அப்பா பெரிய பிஸ்னஸ் செய்கிற ஆளுங்க எல்லாரும் மலேசியாவில் தெரிஞ்சிருக்காங்க. ரோகிணியோட அப்பா மூலமாக ரோகிணிக்கு சொத்தெல்லாம் வரப்போகுதுன்னு நான் சொன்னது எல்லாமே பொய் தான். இனி இந்த பிரச்சனையை பெருசாக்கி இங்கே பவானியவும் என் என் தங்கச்சி பையனையும் நீங்கள் தப்பாக நினைக்கவும் வேண்டாம், அவங்க நல்லபடியாக வாழட்டுமே அப்படின்னு பிரவுன்மணி இங்கே கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, அண்ணாமலை சொல்கிறாரு, என்ன விஜயா இதெல்லாம், ரோகிணியை பற்றி சரியாக விசாரிச்சுட்டு மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு எவ்வளவோ சொன்னேன். இப்போ பாரு யார் யாரையோ கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய மாமான்னு ரோகிணி போய் சொல்ல அதெல்லாம் நம்பிக்கிட்டு நீயும் ரோகிணியை ரொம்ப நல்ல மருமகன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின. இங்கே மீனாவை அவமானப்படுத்தின நீ ரோகிணியை விட்டு கொடுக்காம பேசின. பணக்கார மருமக பணக்கார மருமகன்னு எதுக்கெடுத்தாலும் ரோகிணியை ரொம்பவே வந்து இப்படிலாம் பேசிட்டு இருந்தல்ல, இப்போ பாரு என்ன நிலைமைன்னு. ரோகிணி உன்னையும் மனோஜையும் மட்டும் ஏமாத்தல, நம்ம குடும்பத்தையே ஏமாத்திருக்கா. இதை பற்றி நாங்கள் கேட்டால் அமைதியாக இருக்காம ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினல்ல, இப்போ என்ன பதில் சொல்ல போற? ஓ மருமக ரோகிணி பார்லருக்கு போகணும், இங்கே வந்து விருந்துக்களை கூட விருந்தில் கூட வந்து சாப்பிட முடியாதுன்னு என்ன பேச்சு பேசுன, இப்போ பாரு என்ன நடந்துட்டு இருக்குன்னு. இவர் மலேசியா மாமா இல்லையா, இங்கே பவானிக்கு உதவி செஞ்ச அந்த மாப்பிள்ளையோட மாமாவா. எதுக்காக தான் எல்லாரும் இப்படி வந்து பொய் சொல்லி ஏமாத்துனாங்களோ தெரியல, எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு அண்ணாமலை திட்டிட்டு இருக்க, உடனே முத்துவும் அந்த பார்லலமா தான் பொய் சொல்ல சொன்னாங்கன்னா நீங்களாவது எங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம். என்னைக்கு நீங்கள் பரசுமாமா கிட்ட ஃபோனில் பேசுனீங்களோ அன்னைக்கே சந்தேகம் வந்தது, ஏதோ தெரிஞ்ச அவர் பேசுகிற மாதிரியே இருக்கேன்னு. ஆனால் அப்பா கூட உங்களை பற்றி நான் யோசிக்கல, ஆனால் இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டீங்க. இப்போ ரோகிணி தான் வந்து பணம் கொடுத்து உங்கள் எல்லார்கிட்டையும் பொய் சொல்ல சொன்னாங்கன்னு அவங்கள மத்தி மட்டும் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்களும் தானே எங்கள் ஏ எங்களை ஏமாத்திருக்கீங்க, நீங்கள் செஞ்சதுக்கு உங்களையே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் இங்கே வந்து பிரவுன் மணியை வெளுத்து வாங்குறாரு முத்து. உடனே பரசும், என்ன அண்ணாமலை இது, அந்த ரோகிணியால் இப்படியெல்லாம் நடந்திருக்கா, அது ரோகிணி இப்படிப்பட்டவங்களா, அது பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு விஜயா அந்த பேச்சு பேசுனாங்க. ஆனால் இப்போ பாரு. ஏமா விஜயா, இந்த மாதிரி உள்ள மருமகளுக்கு தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணியாமா, உன்னை ஏமாத்தின மருமக ரோகிணியை பற்றி நீ அந்த மாதிரி பேசும்போது கூட பரவாயில்ல, பணக்கார மருமக அதனால தான் மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறேன்னு நினச்சேன். ஆனால் உன்னையே ரோகிணி ஏமாத்திருக்காளே, பரவாயில்லம்மா, நீ பணத்து மேலே உள்ள ஆசையில் யாருக்கும் மதிப்பும் மரியாதையும் தரல, அதனால தான் இப்படி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிற, பதில் பேச முடியாமல். சரியாக தான் உனக்கு ரோகிணி செஞ்சிருக்காப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. கிளம்புங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரொம்ப கோவமாக உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே விஜயாவை வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. போதுமா உனக்கு, போன இடத்துல உண்மையெல்லாம் தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டு பரசு உன்னை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டானே, அசிங்கமா இல்லை உனக்கு? அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்ன அந்த பேச்சு பேசுவ, பதில் பேசியிருக்க வேண்டியதானே நீ? உன்னால் என்னைக்காவது நாங்கள் சந்தோஷமா இருக்கோமா? ஒன்று வீட்டில் பிரச்சனை செய்கிற, இப்போ நீ நம்பின அந்த ரோகிணி குடும்பத்தையே ஏமாத்திருக்கா, இதில் வேற அவளுக்கு சப்போர்ட் பண்ணி மீனாவை என்னெல்லாம் வேலை சொல்லிட்டு இருந்த, மீனா வெளியில் டெக்கரேஷன் ஆர்டருக்கு போகக்கூடாது, அப்படியே போனாலும் சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு பெரிய பெரிய பிரச்சனையை செஞ்சு அவமானப்படுத்தணும்னு நினச்ச நீ இப்போ தலை குனிஞ்சு அழுதுட்டு நிற்கிறனா அதுக்கு காரணம் அந்த ரோகிணி. ரோகிணியை சும்மா விட போறதில்ல. இந்த வீட்டோட மருமகளா இருக்க அவளுக்கெல்லாம் தகுதியே இல்லை. இன்னும் மனோஜை கல்யாணம் பண்ணிக்க என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கான்னு தெரியல. இதுல மனோஜோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாம செஞ்சுட்டு இப்படி பதில் பேசாம இருந்தா என்ன செய்யறது? உனக்கு பணம் தான் முக்கியம், பணம் இருந்தா போதும், என்ன வேணாலும் செய்வேன். அதனால தான் இப்போ மனோஜோட வாழ்க்கையே இவ்வளோ பெரிய பிரச்சனையில இருக்குது. இன்னைக்கு மனோஜையும் ரோகிணியவும் உடனே எங்க வீட்டுக்கு வர சொல்லு, இப்பவே ஃபோன் போடு விஜயா அப்படின்னு சொல்ல விஜயா அழுதுகிட்டே மனோஜ் கிட்ட சொல்றாங்க. மனோஜி எங்க இருந்தாலும் வீட்டுக்கு சீக்கிரம் வா, பெரிய பிரச்சனை இந்த ரோகிணியால தான், ரோகிணியை நம்பி ஏமாந்துட்டோம் மனோஜ், நீ சீக்கிரம் வா மனோஜ்னு சொல்ல. என்னம்மா சொல்றீங்க, நீங்க தானம்மா கடைக்கு போக சொன்னீங்க அப்படின்னு சொல்றாரு. நான் தான் சொன்னேன், ஆனா இந்த ரோகிணி இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கலையே, நீ முதல்ல ரோகிணியவும் கூட்டிட்டு உடனே வா மனோஜ் அப்படின்னு அழுகுறாங்க விஜயா. மனோஜுக்கு ஒண்ணுமே புரியல. அம்மா இப்படி ஃபோன் பண்ணவும் மாட்டாங்க, அதுவும் அழுதுகிட்டே ஃபோன் பண்றாங்க, அதுவும் ரோகிணியால பெரிய பிரச்சனை சொல்றாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, எல்லாரும் பரசுமாமா வீட்டுக்கு தானே போனாங்க, அங்க என்ன பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி உடனே வீட்டுக்கு வர வைக்கிறாரு மனோஜ். இங்க மனோஜ் வீட்டுக்கு வந்த உடனே, மனோஜ் இந்த ரோகிணி என்ன செஞ்சிருக்கா தெரியுமா அப்படின்னு அழுகுறாங்க. அந்த சமயம் ரோகிணியும் வீட்டுக்கு வர வந்த உடனே இங்க முத்து கேட்குறாரு, என்ன பார்லல்லம்மா, என்ன செஞ்சாலும் உண்மையை எங்களால கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சீங்களா? எவ்வளோ ஏளனமா பேசுனீங்க மீனாவை, எங்களை பத்தி பேச உங்களுக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்கா? இன்னைக்கு உரிமையே இல்லாம வீட்டை விட்டு வெளியில போக போறீங்க பாருங்க அப்படின்னு சொல்ல, என்ன முத்து என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறீங்களா? தேவையில்லாம வந்த உடனே பிரச்சனை செய்றீங்க, என்ன ஆண்டி எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு கேட்க, ஒன்னாலதான் அழுகுறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னாலயா, நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை சொல்றாரு, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுமா ரோகிணி, உனக்கு உண்மையாவே மலேசியா மாமான்னு ஒருத்தர் இருக்காரா, இல்லை பொய் சொல்லி யாரையோ வர வச்சியா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நான் என் மலேசியா மாமாவை தான் வர வச்சேன், நான் எதுக்கு பொய் சொல்லணும்னு கேட்ட உடனே விஜயா பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன மறுபடியும் எங்க முன்னாடி பொய் சொல்ற? இன்னைக்கு பரசு வீட்டுக்கு அந்த விருந்துக்கு போயிருந்தோம்ல, அங்க உன் மலேசியா மாமா வந்திருந்தாரு, பார்த்து பேசிட்டு உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கோன்னு சொன்ன உடனே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மனோஜும், முத்து அம்மா என்ன சொல்றாங்க, பரசு மாமா வீட்டுக்கு இங்க மலேசியா மாமா வந்தாரா, அதெப்படி, நான் தான் நேத்து கூட ஃபோன் பேசினேனே, அவர் மலேசியால தான் இருக்காரு அப்படின்னு சொல்ல, இன்னுமா இந்த பார்லர் அம்மாவை நம்பி நீ ஏமாந்து போயிருக்க, இதில் வேற நிறைய படிச்சுன்னு சொல்லி வேற புத்திசாலித்தனமாக நடந்துக்கிற மாதிரி நீயும் இருக்கிற. கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் புத்திசாலித்தனம் இல்லவே இல்லை. அப்படி இல்லைன்னா நீ மட்டும் நல்லா இருந்திருந்தேன்னா இந்த பார்லரம்மா உன்னை ஏமாத்திருக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு இவங்க ஒன்றும் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையாம். இவங்க பணம் கொடுத்து நம்மளை ஏமாற்றவும் பொய் சொல்லி நடிக்கவும் தான் அந்த ப்ரௌன் மணியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ப்ரௌன் மணி தான் உங்கள் மலேசியா மாமாவா? ரோகிணி இப்பயாவது உண்மையை சொல்லுங்க அப்படின்னு முத்து கேட்க ரோகிணி அழுதுகிட்டே எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டு உண்மையை சொல்கிறாங்க. வேற வழி இல்லாமல் எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சதால ரோகிணி அழுதுகிட்டே இருக்க உடனே விஜயா சொல்கிறாங்க, நீ இந்த வீட்டில் இருக்காத, முதல்ல கிளம்பு, உன்னால் நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, நான் எங்கே போவேன், நான் என்ன பொய் சொல்லிட்டேன்னு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, மனோஜ் கூட வாழதானே இப்படியெல்லாம் நான் பொய் சொன்னேன் அப்படின்னு கேட்க, போதும் ரோகிணி போதும், இதுக்கு மேலே ஏதாவது நீ செஞ்சதை நியாயப்படுத்தி பேசுனேன் அவ்வளவுதான், வெளியில் போறியா இல்லையா அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமா எல்லார் முன்னாடியும் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில போக சொல்ல உடனே அண்ணாமலை சொல்றாரு, ஆமா விஜயா, இப்ப ரோகிணி தப்பு செஞ்சதுக்காக வீட்டை விட்டு வெளியில போக சொல்றியே, என் பேச்சை கேட்காம மனோஜுக்கு இப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு நீ கூட தான் தப்பு செஞ்சிருக்க, நீ எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், உன் பணக்கார மருமகளை கூட்டிட்டு மரியாதையா வீட்டை விட்டு வெளியில கிளம்பு, உனக்கும் இந்த வீட்டில் இடமே இல்லை. பணம் தான் முக்கியம்னு நினச்சேன், இப்போ பாரு எப்படி அவமானப்பட்டு நிற்கிறோன்னு, என் ஃப்ரெண்டு முன்னாடி அவமானப்படுத்திட்டீங்க நீங்கள் ரெண்டு பேரும், இனி நீயும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உன் பணக்கார மருமக ரோகிணி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, போங்க ரெண்டு பேரும் வெளியில். பணம் முக்கியம்னு நினச்சல மனோஜ், அதனால தான் உன் மனைவி ரோகிணி உன்னையும் ஏமாத்திருக்கா. அவ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, அவங்க அப்பா மலேசியாவில் பிஸ்னஸ் செய்யவும் இல்லை, எந்த சொத்தும் உனக்கு வரப்போறதில்ல. உங்கள் அம்மா ஏமாந்தது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சு உன்னையும் ஏமாற வச்சிருக்கா. அதனால நீ தான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும். ரோகிணிக்கு ரெண்டு பேரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்கல்ல, அதனால தான் ரெண்டு பேரும் ஒன்றா அழுதுகிட்டே நிற்கிறீங்க அப்படின்னு மனோஜையும் விஜயாவையும் வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் விஜயா செஞ்ச வேலைக்கு நல்லா திட்டி அவமானப்படுத்தி ரோகிணி கூடயே வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுறாரு அண்ணாமலை. என்னங்க இது, அந்த ரோகிணி செஞ்ச தப்புக்கு அவ வேணும்னா வீட்டை விட்டு வெளியில போகட்டும், நான் என்னங்க தப்பு செஞ்சேன்? பணக்கார வீட்டு பொண்ணா பார்த்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சேன், ஆனா என்ன புரிஞ்சுக்காம இப்படி அனுப்பிட்டீங்களே அப்படின்னு சொல்ல, போதும் போதும், உங்க ரெண்டு பேரால நான் அவமானப்பட்ட வரைக்கும் போதும், ஏமாந்த வரைக்கும் போதும், இனி நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிடுறாரு. பாத்தியா ரோகிணி, நீ சொன்ன பொய்யால இப்ப என் வீட்டுக்காரர் உன்னை நான் மருமகளா கூட்டிட்டு வந்தேன்னு உன் கூட சேர்ந்து என்னையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாரு. பாத்தியா, இப்ப எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குன்னா அதுக்கு நீ தான் காரணம். இனி நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுது என்ன பிரயோஜனம்? என் வீட்டில இருந்தே என்னை என் வீட்டுக்காரர் வெளியில அனுப்பிட்டாருன்னு சொல்லி நடந்த பிரச்சனையால மனசு வேதனையில ரொம்ப அழுகுறாங்க விஜயா. அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியில போறாங்க ரோகிணி. எல்லா உண்மையும் மனோஜுக்கு தெரிய வந்ததால இந்த ரோகிணியை நம்பி நான் ரோகிணிக்கு எவ்வளோ உதவி செஞ்சேன், ஆனா இப்படி ஏமாத்திட்டாளே, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தானே நம்பி அங்க இங்கன்னு கடன் வாங்கினேன், என்னைக்கா இருந்தாலும் ரோகிணியோட சொத்தெல்லாமே நமக்கு தான் வரப்போகுதுன்னு நினைச்சேனே, ஆனா பணமும் வரல, ரோகிணியும் இப்படி ஏமாத்திட்டாளே, அம்மா பேச்சை கேட்டு நம்பி இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டது பெரிய தப்பா போச்சுன்னு கண் கலங்கி நிற்கிறாரு மனோஜ்.